ஸோ அனைவருக்கும் வணக்கம். இது Vaman T N P S C பயிற்சி மையம், தேனி. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, already question of the day அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணி நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து சில யூனிக்கான கொஸ்டின்ஸும் ஷேர் ப ஷேர் பண்ணிவிட்டு என்ன ஆப்ஷன் கொடுத்துட்டு உங்களை ஆன்சர் பண்ண சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அந்த வகையில் நேற்று கேட்கப்பட்ட கொஸ்டின் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுபாஷ் சந்திரபோஸுக்கு நேதாஜி என்ற பட்டம் எந்த நாட்டு இந்தியர்களால் வழங்கப்பட்டது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஓகே, கொஸ்டின் ஆஃப் the டேல. ஸோ அது வந்துட்டு என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி. ஓகே, ஸோ ஜெர்மனியில் அவர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஜெர்மனிக்கு போகும்போது போய் ஹிட்லரை சந்திப்பார் இல்லையா? ஸோ அப்படி சந்திக்கும் போது அங்கே இருக்க இந்தியர்கள், அங்கே வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு இந்தியர்களை வச்சு ஒரு பட ஒரு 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 அமைப்பை ஏற்படுத்துவார். ஸோ அந்த அமைப்பில் சேர்ந்தவங்க தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் நேதாஜின்ற பட்டம் கொடுக்குறாங்க. சுபாஷ் சந்திர போஸுக்கு நேதாஜின்ற பட்டம் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ சுபாஷ் சந்திர போஸை பற்றி ஒரு ஒரு விரிவாக வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு என்னென்னலாம் கொஸ்டின் எப்படிலாம் வரலாம், ஸோ எந்த மாதிரிலாம் இது வரையும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ சுபாஷ் சந்திர போஸ், ஸோ இவர் வந்து சுருக்கமாக என்ன சொல்கிறாங்க, நம்ம நேதாஜி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நேதாஜி நேதாஜின்னு சொல்லி இப்போ பார்த்தா யார் கொடுத்தாங்க அப்படின்னா ஜெர்மனி ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவங்க தான் நம்மளுக்கு என்ன பட்டம் கொடுத்துருக்காங்க, நேதாஜிக்கு நேதாஜின்ற பட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ நேதாஜி யார், ஸோ அவர் எந்த ரீஜனை சேர்ந்தவர், ஸோ நம்ம விடுதலை போராட்டத்துக்கு என்ன பண்ணார் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஸோ நேதாஜி வந்து நம்மளுக்கு எப்போ பிறக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஓகே, ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜனவரி இருபத்தி மூணு. ஸோ இந்த டேட்டை தான் நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்க, தேசிய தேசபக்தி தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேஷ்னல் பேட்ரியாட்டிக் டே அப்படின்றது தேசிய தேசபக்தி தினம், தேசபக்தி தினம் இந்த ஜனவரி இருபத்தி மூணு தான் சொல்கிறாங்க. ஸோ நேதாஜி பிறந்த நாள். ஓகேவா? ஸோ இவர் வந்து ஒடிசாவில் கட்டாக் அந்த மாவட்ட அந்த மாவட்டத்தில் தான் பிறக்கிறார். கட்டாக்ன்ற மாவட்டத்தில் தான் பிறக்கிறார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஓகே, ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு அவர் ஆரம்பிக்கிறாரு. ஸோ பிறந்தோடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அவர் எங்கே போகிறாருன்னா கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் போயிட்டு பட்டப்படிப்பை முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஐசிஎஸ் பாஸ் பண்ணிடுறாரு. Indian civil service. Okay, civil service வந்து பாஸ் பண்ணுறாரு. ஸோ பாஸ் பண்ணிவிட்டு அங்கே ஒர்க் பண்ணும் போதுட்டு அங்கே என்ன ஆகுது அப்படின்னா இந்தியாவோட ஆங்கிலேயர்களோட ஒடுக்குமுறையை பற்றி நிறைய கேள்விப்பட்டு ஸோ அங்கேருந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா போஸ்ட் வந்து ரிசைன் பண்ணுறாரு. இருபத்தி ஒன்றில் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, இருபத்தி ஒன்று ஏப்ரலில் வந்துட்டு ஐசிஎஸ் பதவியை வந்து போஸ்ட் வந்து ரிசைன் பண்ணுறாரு. ஓகே, ஸோ இதில் வந்து ராஜினாமா பண்ணாங்க, ஆங்கிலேயர்கள் அவரை வந்து பதவியிலேருந்து விலக்கினார்கள் அப்படின்லாம் ஒரு ஆப்ஷன் கொடுத்து ஒரு கொஸ்டின் பார்த்துருக்கேன். எஸ்எஸ்சிலேயே இதுலேயே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து போஸ்ட்டை ரிசைன் பண்ணுறாரு. ஓகே, ஸோ ரிசைன் பண்ணிவிட்டு ஸோ அப்போ இங்கே வந்து இது பண்ணவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா Gandhi. Okay, so Gandhi, C R Das, so இவங்க கூட தான் ஜாயின் பண்ணுறாரு. ஸோ இவரோட முதல் போராட்டம் என்ன, சுபாஷ் சந்திர போஸோட முதல் போராட்டத்தில் எதில் கலந்துக்கிட்டாருன்னா ஒத்துழையாமை இயக்கம்.
ஒத்துழையாமை இயக்கம். ஸோ இதில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலந்துக்கிறாரு. ஸோ அதற்கு சிஆர் தாஸ் தான் என்ன பண்ணுறாரு, இவரோட அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ். ஓகே, சித்தரஞ்சன் தாஸ் தான் வந்துட்டு இவரோட அரசியல் குரு. ஸோ இவர் வந்து வங்காளம் ரீஜனில் இருக்கார். அதே மாதிரி நேதாஜியும் நம்மளுக்கு எங்கே தான், வங்காளம் ரீஜனில் தான் நேதாஜியும் காங்கிரஸை வளர்க்குறாரு. ஸோ இப்போ சுதந்திர போராட்டத்திலும் ஈடுபடுறாரு. ஸோ சிஆர் தாஸ் தான் நேதாஜியோட அரசியல் குரு, அரசியல் குரு. ஓகே, சிஆர் தாஸ் தான் தேசப்பந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அவர் இறக்குற வரைக்கும் சிஆர் தா இவர் சிஆர் தாஸ் கூட தான் யார் இருக்காங்க, சுபாஷ் சந்திர போஸ் இருக்கார். ஸோ அவர் வந்து சிஆர் தாஸ்க்கு இன்னொரு பேர் என்னென்னா தேசபந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அவர் கூட தான் இருக்கார். சுவராஜ் பார்ட்டி ஆரம்பிப்பாங்க இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில். ஸோ அப்பையும் சிஆர் தாஸ் கூட தான் சுபாஷ் சந்திர போஸ் இருப்பார். ஓகே, ஸோ அவரும் ஒன் ஆஃப் the member தான். சுவராஜ் பார்ட்டியில் சுயராட்சிய கட்சி ஆரம்பிப்பாங்க இல்லையா, சுயராட்சிய கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சுயராட்சிய கட்சி சுயராட்சிய கட்சி ஆரம்பிக்கும் போது சிஆர் தாஸ் தலைமையில் ஆரம்பிப்பாங்க. ஸோ அதில் வந்து சுபாஷ் சந்திர போஸும் கூட தான் இருப்பார். ஓகே, ஆரம்பிக்கும் போது அவரும் கூட தான் இருப்பார். ஸோ அடுத்து வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஸோ அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் தலைவர், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஓகே, ஸோ அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இவர் வந்து அடிக்கடி புரட்சியாளர்களோட தொடர்பில் இருக்காருன்னு சொல்லிட்டு மாண்டேலா சிறைக்கு வந்துட்டு அடைச்சிறாங்க. ஓகே, ஸோ மாண்டேலா சிறை. ஸோ இங்கே தான் இவருக்கு என்ன ஆகுதுன்னா காச நோய் பாதிக்கப்படுது. ஓகே, காச நோய். ஸோ இது ஒரு கொஸ்டின் ஆல்ரெடி எந்த எக்ஸாம்னு எனக்கு ஞாபகம் இல்லை, பட் இந்த எக்ஸாம் வந்துட்டு சுபாஷ் சந்திர போஸுக்கு எந்த சிறையில் இருந்தப்போ காச நோய் வந்து பாதிப்படைந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் மாண்டேலா சிறையில் இருந்தப்போ அவர் காச நோயினால் பாதிக்கப்பட்டார். ஸோ அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஐஎன்சியோட பொது செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பொது செயலாளர். ஓகே, ஸோ ஐஎன்சியோட பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஸோ அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து கல்கத்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் கல்கத்தாவோட மேயர், கல்கத்தாவுக்கு மேயராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் கல்கத்தாவோட மேயராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஸோ அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஐஎன்சியில் வந்து ரெண்டு டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. ஸோ ரெண்டு டைம் வந்து ஐஎன்சி தலைவர். ஓகே, ஸோ இது வந்து ஹரிபுரா, இது வந்து திரிபுர்.
திரிபுரி. ஓகே, ஸோ இங்கே தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் தான் நம்மளுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா பட்டாபி சீதாராமையாவை எதிர்த்து சுபாஷ் சந்திரபோஸ் போட்டி போட்டிருப்பாரு. ஸோ இவர் ஜெயிச்சிருவார், பட்டாபி சீதாராமையா தோற்றுருப்பார். இருந்தாலும் காந்தியோட ஆதரவால் பட்டாபி சீதாராமையா நின்றுப்பார். ஸோ அதனால் காந்தி தோக்க வேணாம் அப்படின்றக்காக உங்கள் உள்ளே இருக்கவங்கெல்லாம் சுபாஷ் சந்திரபோஸை ரிசைன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதனால அவர் ரிசைன் பண்ணிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் காங்கிரஸை விட்டு வெளியில் வந்து என்ன ஆரம்பிப்பார்? ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஆரம்பிச்சிருவார். ஃபார்வர்ட் பிளாக்ன்ற கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் ஆரம்பிச்சிருவார். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் மே மூணாம் தேதி. ஓகே, மே மூணாம் தேதி ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஆரம்பிச்சார். மே மூணாம் தேதி ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வந்து ஆரம்பிக்கிறார். இது வந்து காங்கிரஸ்ல இருந்து வெளில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் ஆரம்பிக்கிறார். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஜூ ஜூலை மூணில் சுபாஷ் சந்திர போஸ் வந்து வீட்டு காவலில் வைக்கிறாங்க. ஓகே, வீட்டு காவல். ஸோ அங்கேயே அவர் உண்ணாவிரதம் இருக்கார். சாகும் வரை உண்ணாவிரதம் சொல்லி வீட்டு காவலில் வைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அங்கேயே உண்ணாவிரதம் இருக்கார். ஸோ அதுக்கடுத்து அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜனவரி பதினாறு அல்லது பதினேழில் வந்து என்ன செய்கிறாருன்னா தப்பிச்சு போகிறார், இந்தியா விட்டு தப்பிக்கிறார். ஸோ இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, இந்தியா விட்டு எப்போது தப்பித்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, காவலில் வச்சிருந்தது தப்பிச்சு எது வழியாக போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா காபூல். ஓகே, ஸோ காபூல் வழியாக வெளியில் போய் காபூல் காபூல் எங்கே இருக்குது? Afghanistan. Okay, so Kabul Russia வழியாக எங்கே போகிறாரு? பெர்லின் போகிறார். ஜெர்மனியில் இருக்க பெர்லின் போகிறார். ஓகே, ஸோ அங்கே போய் ஜாயின் பண்ணிடுறாரு, பெர்லினில் வந்து ஜாயின் பண்ணார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நூ இங்கே போய் தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தான் என்ன பண்ணுறாருன்னா ஹிட்லரை சந்திக்கிறார். சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஹிட்லரை சந்தித்து உதவி கேட்குறாரு. பிரிட்டிஷ்க்கு எதிராக படையெடுத்து போக உதவி கேட்குறாரு. ஹிட்லர் மறுக்கிறாரு. ஸோ அதே இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கிது, நேதாஜி அப்படின்ற பட்டத்தை வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஜெர்மனியில் இருந்த மக்கள் வந்து நேதாஜின்ற பட்டத்தை கொடுக்குறாங்க. ஸோ அதை எடுத்துக்கிட்டு ஹிட்லர் மறுத்தோன்னே அந்த ஏமாற்றத்தோடு எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஜூலை ரெண்டில் சிங்கப்பூர் போகிறார். சிங்கப்பூர். ஸோ அங்கே தான் ஆல்ரெடி ஐஎன்ஏ என்ன செய்யுது, ஐஎன்ஏ யார் உருவாக்குறாங்க, மோகன் சிங். மோகன் சிங் வந்து ஆல்ரெடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் உருவாக்கி ஜப்பானில் டோக்கியோவில் உருவாக்குறாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் டோக்கியோவில் உருவாக்கி அது வந்து ராஸ்பிகாரி போஸ்ட்டை வந்து ராஸ்பிகாரி போஸ் தான் யார்கிட்ட கொடுக்குறாரு, சுபாஷ் சந்திர போஸ்ட்டை கொடுக்குறாரு. ஓகே, ராஸ் பிகாரி போஸ், ராஸ் பிகாரி போஸ் அவர்கிட்ட கொடுத்து தான் சுபாஷ் சந்திர போஸ்ட்டை என்ன கொடுக்குறாங்க, ஐஎன்சி வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இந்த ஜூலை ரெண்டாம் தேதி தான் ஐ ஐஎன்சி வந்து யாருக்கு வருது, சுபாஷ் சந்திர போஸ்ட்டாக வருது. ஓகே, ஸோ அங்கே தான் நாலு படைப்பிரிவு உருவாக்குறாரு. ஸோ காந்தி நேரு காந்தி நேரு ஆசாத் லட்சுமி ராணி லட்சுமி. ஸோ நாலு படைப்பிரிவு வந்து உருவாக்குறாரு. ஓகேங்களா.
ஸோ இதுக்கு தான் லட்சுமி செகல் வந்துட்டு ராணி ஜான்சி ராணி இந்த லட்சுமி சாரி ஆசாத் ஜான்சி ஜான்சி இருக்காங்க இல்லையா? ஸோ ஜான்சி படைப்பிரிவுக்கு தான் யாருன்னா லட்சுமி செகல் வந்து தலைவராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு உருவாக்குறாரு. உருவாக்கிட்டு இந்த நாலு படைப்பிரிவை வச்சு இந்தியாவை தாக்க வராரு. ஸோ அந்த மாதிரி வந்ததில் அந்தமானும் நிக்கோபாரும் ஃபஸ்ட்டு வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளை கைப்பற்றுறாங்க. கைப்பற்றினா ஷாஹித் அண்டு அந்தமான் தீவுக்கு வந்து ஷாஹித் ஆசாத் ரெண்டு பேர் வந்து மாற்றிருப்பாங்க. ஓகே, ஸோ அந்தமான் நிக்கோபார் கைப்பற்றி ஷாஹித்துன்னு மாற்றிட்டு ஆசாத் ஷாஹித் மாற்றிட்டு அதுக்கடுத்து மணிப்பூருக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு இந்தியாவில் வந்து எங்கே நுழைஞ்சாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும், மணிப்பூர். ஓகே, ஸோ மணிப்பூரில் ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சு இந்தியா கொடியை மூவர்ண கொடியை வந்து நடுறாங்க. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் மூவர்ண கொடியை வந்து இந்தியாவில் நடுறாங்க. ஷாஹித் ஸ்வராஜ், ஆசாத்தில் ஸ்வராஜ். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆசாத்தில் அது ஸ்வராஜ். ஓகே, ஸோ மூவர்ண கொடியை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் மணிப்பூரில் தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு நடுறாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்துட்டு ஓவராலாக சுபாஷ் சந்திர போஸ் வந்துட்டு பண்ண விஷயங்கள். ஸோ இதில் முக்கியமான கொஸ்டின்ஸ் நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் எப்போ வீட்டுக்கு அவர்லேருந்து போனார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. எப்போ ஹிட்லர் சந்திச்சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. எப்போ அவருக்கு நேதாஜின்ற பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தான். ஓகேவா? ஸோ அதேமாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் காந்தியை வந்து தேச தந்தை அப்படின்னு சொன்னது இவர் தான். தேச தந்தை காந்தி. வானொலி நிகழ்ச்சியில் பேசிகிட்டு இருக்கும்போது காந்தி வந்து என்ன சொல்கிறாருன்னா தேச தந்தை அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் தான். ஸோ அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதுக்கடுத்து இவரோட முக்கியமான கோட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தை கொடு சுதந்திரம் தருகிறேன், ரத்தத்தை கொடு சுதந்திரம் தருகிறேன். ஸோ இது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பர்மா பர்மாவில் வந்து இந்த கோட்டை வந்து சொல்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பர்மாவில் வந்து இந்த ரத்தத்தை கொடு சுதந்திரம் தருகிறேன் அப்படின்ற கோட்டை வந்து சொல்கிறாரு. ஸோ இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா டெல்லி சாலோ, டெல்லி சாலோ டெல்லி சாலோ எப்போ சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் டெல்லி சாலோ கோட்டை வந்து சொல்கிறாரு. ஓகே, ஸோ அதே அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இன்னொரு முக்கியமான உருது உருது மொழியில் சொல்லப்பட்ட ஒரு கோட் இருக்குது. ஸோ இது வந்துட்டு இது வரைக்கும் எந்த எக்ஸாமும் கேட்கல, பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்தேஹாத் ஏதே மாத், இந்தேஹாத் ஏதே மாத் குர்பானி.
ஸோ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமை, ஒப்பந்தம், தியாகம். ஒற்றுமை, ஒப்பந்தம், தியாகம். ஸோ இதுதான் இதுக்கோட மீனிங். இந்த கோட்டையும் அவர் தான் சொல்லியிருக்கார், இவர் தான் இது பண்ணியிருக்கார். ஓகேங்களா? ஸோ அடுத்து இவர் வந்து ரெண்டு பத்திரிகை, ஸ்வராஜ் சுவராஜ்ய கட்சி ஆரம்பிச்சார் இல்லையா? ஸோ அப்போ வந்து ஸ்வராஜ் அப்படின்ற ஒரு பத்திரிகை வந்து ஒன்று நடத்தினார், இல்லை ஆசிரியராக இருந்தார். ரெண்டுமே கரெக்டான முடிவு நம்மளுக்கு வந்து எங்கேயும் தெளிவான விளக்கம் கிடைக்கல. ஸோ அதனால் ஸ்வராஜ் அப்படின்றது மேபி யாருக்கு நேதாஜி வந்து பொருந்தும். அதே மாதிரி Forward, Swaraj and Forward. Okay, so ஃபார்வேர்டுக்கும் எடிட்ரா இல்லை ஃபவுண்டரா அப்படின்றதும் நம்மளுக்கு டவுட்டு தான். ஓகே, ஸோ எடிட்டராகவும் இருந்திருக்காரு, ஃபவுண்டராகவும் இருந்திருக்காரு அப்படின்னு சில புக்கில் கொடுத்துருக்காங்க, சில புக்கில் எடிட்டர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஸ்வராஜ் மற்றும் ஃபார்வேர்டு. ஸோ ஆப்ஷனில் நேதாஜி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக நேதாஜிக்கு போகலாம். ஓகே, ஸோ அது டவுட்டபுளாக தான் நம்மளுக்கு இருக்குது. ஓகே, ஸோ இவரோட புத்தகம் ஆட்டோபயோகிராஃபி. ஓகே, ஸோ சுயசரிதை, ஆட்டோபயோகிராஃபி சுயசரிதை என்னென்னா Indian struggle, Indian struggle. Okay, so இந்திய போராட்டம் அப்படிங்கிறதான், இந்திய போராட்டம், இந்திய போராட்டம் அப்படிங்கிறதான் இவரோட புத்தகம். ஸோ இந்த புத்தகத்தை எப்போ எழுதுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த புத்தகத்தை வந்துட்டு சாரி இதை இவரோட ஆட்டோபயோகிராஃபி. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து சுபாஷ் சந்திர போஸ் பற்றி ஒரு ஷார்ட் நோட்ஸு. ஸோ இதை கொஞ்சம் எழுதி வச்சுட்டு கூட நீங்கள் படிங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி வரும் காலங்களில் சுபாஷ் சந்திர போஸ் பற்றி எந்த கொஸ்டின் வந்தாலும் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் வந்து இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் விமான விபத்தில் விமான விபத்தில் இறந்துட்டாருன்னு சொல்லி நம்பப்படுது. ஓகேவா? ஸோ நம்ப தான் படுது, இன்னும் வந்து முடிவு செய்யப்படலை, நம்பப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் ஹாங்காங் போகும்போது விமான விபத்தில் இறந்துட்டாருன்னு சொல்லி நம்பப்படுகிறது. ஓகே, ஸோ இதை வந்துட்டு தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் சுபாஷ் சந்திர போஸை பற்றி ஒரு டிஎன்பிஎஸ்சி கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கான ஒரு விளக்கங்கள். ஸோ இதை நோட் போட்டு தனியாக எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காத கொஸ்டின்ஸை நீங்கள் திரும்ப திரும்ப எடுத்து பார்த்து படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ அது போக நம்மளுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குரூப் டூ குரூப் டூ இப்போ கால்ஃபார் வந்துருச்சு. So group two group two ஏக்கு வந்து கால்ஃபார் வந்துருச்சு. ஸோ அதனால் அந்த கால்ஃபாருக்கு வந்துட்டு ப்ரிலிம்ஸ் உங்களுக்கு எத்தனாம் தேதி சொல்லியிருக்காங்க? ப்ரிலிம்ஸ் வந்துட்டு ஃபோர்டீன் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே, பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி சாரி பதினாலு ஒம்பது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ரிலிமினரி சொல்லியிருக்காங்க. So group two group two ஏக்கு ரெண்டுக்குமே நம்மளுக்கு என்ன தான் ஒரே ப்ரிலிமினரி தான். ஓகேவா?
Group two A, group two ரெண்டுக்குமே ஒரே ப்ரிலிமினரி தான். ஸோ பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ரிலிமினரி சொல்லியிருக்காங்க. மெயின் ஸ்டேட்டை அடுத்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரிலிமினரிக்கு இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து நம்ம Vaman T N P S C வந்துட்டு கிளாஸஸ், ஓகே ஸோ கிளாஸஸ் வந்து உங்களுக்கு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ டெமோ கிளாஸு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்ற சண்டே வந்து டெமோ கிளாஸ் இருக்குது. ஸோ டெமோ கிளாஸ் வேணுன்றவங்க வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து நான் எப்படி மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ் எப்படி இருக்குது, மெயின்ஸ் எப்படி இருக்குது, எப்படி படிக்கலாம், எங்கேருந்து படிக்கலாம், என்ன மாதிரி சோர்ஸஸ் கொஸ்டின்ஸ் வந்து வரும், ப்ரிலிம்ஸுக்கும் மெயின்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, இது எல்லாமே உங்களுக்கு டெமோ கிளாஸில் நான் தெளிவாக சொல்லிடுவேன். ஸோ அதனால் வந்து அட்டன் பண்ணுற தேவைப்படுறவங்க வந்து அட்டன் பண்ணலாம் டெமோ கிளாஸு. ஸோ கிளாஸஸ் நம்மளுக்கு ஆரம்பிக்க வந்து இருபத்தி ஒம்பது ஆறுலேருந்து உங்களுக்கு கிளாஸஸ் ஆரம்பிச்சிடும், prelims classes. So weekly Saturday Sunday வந்து உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். ஸோ ரெண்டு டெஸ்ட்டு வீக்லி வந்து ஃபுல் டெஸ்ட், அதாவது ஹண்ட்ரட் மார்க் டெஸ்ட் வந்து ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து தமிழ், ஓகே, சாட்டர்டே வந்து தமிழ் டெஸ்ட் இருக்கும், சண்டே வந்து ஜிஎஸ் டெஸ்ட் இருக்கும். ஓகே, ஸோ இதில் கம்பல்சரியாக மேக்ஸும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸும் உங்களுக்கு டெஸ்ட் பை டெஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது ரெண்டுமே கம்பல்சரியாக இதிலே வந்துடும் உங்களுக்கு. ஓகே, ஸோ கிளாஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸும் இருக்குது, ஆஃப்லைன் கிளாஸஸும் இருக்குது. ரெண்டில் எது வேணுமா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுறதா இருந்தாலும் வந்து எழுதலாம். அல்லது போஸ்டல் டெஸ்ட் பேட்ச், எனக்கு போஸ்டலில் வேணும், நான் வெளியூரில் இருக்கேன், எனக்கு போஸ்டலில் வேணும், இல்லை பிடிஎஃபாக வேணும், பிடிஎஃபாக அனுப்புங்க நான் எழுதிக்கிறேன் அப்படின்னாலும் பிடிஎஃபாக அனுப்பி நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். ஸோ இது அவைலபிளாக நம்மளோட இப்போ குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கு எடுக்க போகிறோம். ஸோ இருபத்தி ஒம்பது ஆறில் உங்களுக்கு கிளாஸஸ் ஆரம்பிச்சிடும். ஸோ டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. ஸோ நான் சொன்னது மாதிரி டாப்பில் வந்தால் மட்டும்தான் குரூப் டூவில் நீங்கள் ரிசல்ட் எடுக்க முடியும். ஸோ அதனால் மேக்ஸிமம் டாப்பில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ இது போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு தோணுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுக்கு Telegram channel மற்றும் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் இருக்கும். நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி அந்த லிங்க் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்களாலும் current affairs, so materials, P D F materials இதெல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நம்ம குரூப் டூ இதில் குரூப்லேயே ஆட் பண்ணிகிட்ருப்போம். ஓகே, ஸோ அதை நீங்கள் படித்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். ஓகே, ஸோ நன்றி, வணக்கம்.